ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். pothys கடையில் உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்லாம் ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. புது கலெக்ஷன் எல்லாமே sarees வந்திருக்கு. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சில்க் சேரீ தான். காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த கிரே வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி பத்து. அதே டிசைன்லேயே எங்கள் பக்கத்தில் வேறு வேறு கலரில் இருக்குது. இதில் ப்ளவுஸும் முந்தியும் உங்களுக்கு ப்ளூ கலர் தான் வரும் இந்த சேரீக்கு. இது வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே காட்டன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு வித் ப்ளூ கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீக்கு இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Blue with pink colour saree rate அறுநூற்றி பதினஞ்சு. இந்த blue with pink colour saree rate உங்களுக்கு அறுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டு கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி முப்பது. மேலே பார்டர் வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. கீழே லாங் பார்டராக இருக்குது. இந்த பர்பிள் வித் பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இந்த வாடாமல்லி பிங்க்கில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஐநூற்றி எண்பத்தஞ்சு தான் இந்த சேரீ ரேட்டு. அதே டிசைன்லேயே பக்கத்தில் வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு இது முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும்.
இந்த blue with pink colour saree rate ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ எல்லாமே ஐநூறுரூவா ரேட்டுக்கு மேலே கலெக்ஷன் நிறையா இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. பார்டர் வந்து இந்த ரெட் கலர் சேரீக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் வந்திருக்கு. இதில் முந்தி மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடுது. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ராமர் க்ரீனில் உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தஞ்சு தான் இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இந்த ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஒவ்வொரு சேரீக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த ஆரஞ்சு கலரில் டிஷ்யூ சில்க் சேரீ ரேட்டு எழுநூற்றி அஞ்சு. இது எல்லாமே செலிப்ரிட்டி உங்களுக்கு டிஷ்யூ சில்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு எல்லாமே எழுநூற்றி அஞ்சு தான். இந்த டிஷ்யூ சில்க் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி செக்குடு பட்டெலாம் இந்த சேரீயோட டிசைன் எல்லாமே வருது.
இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா அம்பானி டிஷ்யூ சில்க்குன்னு போட்டிருக்கு. இதோட ரேட் வந்து எழுநூற்றி நாலு. பார்டர் ரெண்டு சைட்லையுமே மீடியமாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா முந்தைய ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வருது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி பதினஞ்சு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி எண்பத்தஞ்சு.